அட என்னையா இது, பொசுக்குன்னு ஆர்சிபியோட சாதனையை முறியடிச்சு ஐபிஎல்ல ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து அடிச்சிட்டீங்க. இப்படி வந்து SRH பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மரண பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் மும்பைக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனா அவங்களே நொந்து போயிருப்பாங்க, பேசாம நம்மளே பேட்டிங் பண்ணிருக்கலாமோ, இப்படி அடி அடின்னு அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரி தான் எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. மயங்க் அகர்வாலும் டிரேவிஸ் ஹெட்டும் தான் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது மயங்க் அகர்வால் வந்து கொஞ்சம் வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. ஆனா ஹெட்டை பொறுத்த வரைக்கும் இத பாருங்க, நான் வேர்ல்டு கப் வின் பண்ண மோட்ல வந்திருக்கேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. இவர் கூட அபிஷேக் சர்மாவும் ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. டிரேவிஸ் ஹெட் விளையாண்டதை பார்த்து ப்ரொஜெக்டர் ஸ்கோரே என்ன வந்துருச்சுன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்னு வந்து காட்டிருச்சுங்க. உண்மையிலே மனுஷன் வந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டுருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இவ்வளவு பெரிய ஸ்கோரை வந்து அடிச்சிருப்பாங்க. ஆனா ஹெட்டை வந்து ஒரு கட்டத்துல வந்து ஜெரால்ட் கோட்ஸி வந்து அவுட் பண்ணிட்டாரு. ஹெட் எவ்வளவு ரன் எடுத்தாருன்னா இருபத்தி நாலு பால்ல அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்து பட்டாய கிளப்பிட்டாருங்க. எப்படியோ ஹெட்டோட விக்கெட்டை எடுத்து மும்பை இந்தியன்ஸ் வந்து கொஞ்சம் பெருமூச்சு விட்டுருந்தாங்க. இனிமேல் கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா வந்து ஹெட் போனா என்ன, நான் என் தலை ஸ்டைல விளையாடுவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஹெட் எப்படி அதிரடியா விளையாண்டாரோ அதே மாதிரி சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி இவரும் நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இவரும் ஒரு கட்டத்துல இருபத்தி மூணு பாலுக்கு அறுபத்தி மூணு ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. இவங்க ரெண்டு பேர் விக்கெட்டை வந்து எடுத்தவுடனே மும்பை இந்தியன்ஸ் வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாங்க. பரவாயில்லப்பா, நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரெண்டு பேருமே தூக்கிட்டோம், இனிமேல் ஓரளவுக்கு ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்த மார்க்ரமும் கிளாசினும், ஏப்பா எங்க பங்குக்கு நாங்க அடிக்க வேணாமா, நாங்க எப்படி அடிக்கிறோம்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் கிளாசின்லாம் போன மேட்ச் தோத்த கடுப்புல போன மேட்சை ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தோத்துட்டேன், இந்த மேட்ச்ல எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி முப்பத்தி நாலு பாலுக்கே எண்பது ரன் எடுத்து பட்டாய கிளப்பிட்டாருங்க. இதனால வந்து SRH இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்க. இப்ப இவ்வளவு ரன் அடிச்சது மூலமா இவ்வளவு நாள் ஆர்சிபி கட்டி காப்பாத்தி வச்சிருந்த சாதனையை வந்து SRH வந்து முறியடிச்சிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் ஐபிஎல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி தான் ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து அடிச்சிருந்தாங்க, இருநூத்தி அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாங்க. இப்ப இந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி இன்னும் கொஞ்சம் ரன் சேர்த்து அடிச்சு SRH வந்து இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து மும்பை வின் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா கொஞ்ச நஞ்ச அடியா அடிச்சாங்க SRH வந்து எந்த பவுலர்ஸுமே விட்டு வைக்கலங்க. பும்ரா மட்டும்தான் ஏதோ ஓரளவுக்கு டீசென்டான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. மத்தபடி ஹர்திக் பாண்டியா, கோட்ஸி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பவுலர்ஸையுமே வந்து பாத்தீங்கன்னா SRH பேட்ஸ்மேன்ஸ் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. சும்மா அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு இந்த அளவுக்கு ஒரு இமாலய இலக்கை வந்து மும்பைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் மும்பை வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. மும்பை வந்து இப்போ ப்ரெஷரான சுச்சுவேஷன் வந்து இருக்காங்க. ஏன்னா போன மேட்ச் வேற தோத்துட்டாங்க. அதனால எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. என்னதான் வந்து நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், SRH batting பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.